தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலகத்தில் இன்னைக்கு இதுதாங்க முக்கியமான விஷயம். ஏன்னா வேற வேலையே இல்லை பாருங்க எல்லாருக்கும். ஏன்னா நாட்டில் எல்லாமே சரியா இருக்கு. இங்கே பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் பிரச்சனை. அதுதாங்க இன்னைக்கு நாட்டு பிரச்சனை, தேசிய பிரச்சனை, சர்வதேச பிரச்சனை. நம்ம இதை பற்றி பேசணுமா அப்படின்னா, சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்னு சொல்கிறோமே, இதை பேசணுமா அப்படின்னா, ஐயய்ய இதை நான் பேச வரல. இதை மையப்படுத்தி மக்களுடைய போக்கை நான் பேசுவதற்காக தான் இன்றைய காணொளி. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொளியில். ஒரு 2 நாளா சமூக ஊடகங்கள் ஃபுல்லா நிரம்பி இருக்கிறது என்னன்னா, பிரியங்கா விசஸ் மணிமேகலை. இதை பத்தி பேசாத வலையொலிகளே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு, ஏன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கூட தலைப்புச் செய்திகளில் கூட வரக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய தேசிய பிரச்சனை, இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் பிரச்சனை. என்ன பிரச்சனை? பிரியங்கா மணிமேகலைக்கு மேற்பட்ட மோதல் என்பது உலக போராக வெடிக்க போகிற அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க. ஒரு நிறுவனத்துல சம்பந்தப்பட்டது இது எந்த இடத்துல இல்ல. ஒரு சின்ன கடை இருக்கட்டுமே, ஒரு பெட்டி கடை இருக்கட்டும், அந்த பெட்டி கடையில 2 பேர் வேலை பார்த்தானா அந்த 2 பேருக்குள்ள இதே பிரச்சனை இருக்கும். ஒரு கார்ப்பரேட் நிறுவனமா, ஒரு கார்ப்பரேட் அலுவலகமா கண்டிப்பா இந்த பிரச்சனை இருக்கும். சீனியர், ஜூனியர், மேனேஜர், HR, இப்படி பல பிரச்சனைகள் வந்து எல்லா நிறுவனங்களையும் இருக்கு. ஒரு சின்ன கட்டடம் கட்டுற கட்டடத்துல கூட கொத்தனாருக்கும் சித்தாளுக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு டிவி நிறுவனம், இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, அந்த டிவி இப்ப இன்னைக்கு எவ்வளவு பெரிய விளம்பரம் பாருங்க. இப்ப நான் இதை சொல்லணும்னா உங்கள்கிட்ட எப்படி சொல்லணும்? விஜய் டிவியில CWC, அதாவது என்ன சொல்றாங்க அதை, குக் வித் கோமாளி. அப்ப குக் வித் கோமாளி இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா உங்ககிட்ட, விஜய் டிவி குக் வித் கோமாளி அப்படின்னா என்ன ஆகுது? புகழின் வெளிச்சத்துக்கு வருது. அந்த நிகழ்ச்சி ஃபேமஸ் ஆகுது, ட்ரெண்டிங் ஆகுது. ஏன் இது ஒரு நாடகமாக கூட இருக்கக்கூடாது? மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்குமான பிரச்சனையை இதே மாதிரி ஏற்கனவே ஒரு தடவை சிம்பு ஒரு தடவை வந்து கோவிச்சுட்டு போகிற மாதிரிலாம் காமிச்சு அதன் மூலியமாக ஒரு வெளிச்சத்துக்கு வந்தாங்க. ஒரு 5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தொடர்ந்து அந்த ஃபார்முலாவை பண்ண முடியாதுன்னு ஒரு 5 வருஷம் கழிச்சு இப்போ இப்படி கூட செய்யலாம். ஆனால் யார் இங்கே கோமாளி? குக் வித் கோமாளி கிடையாது, இங்கே மக்கள் தான் கோமாளி. உனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, உனக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு, அதை விட்டுட்டு பேசலாம்யா. என்டர்டெயின்மெண்ட் வேணும், நான் இல்லைன்னு சொல்லலை. என்டர்டெயின்மெண்ட் வேணும். எப்பயுமே சமூக அக்கறையோடு இருக்க முடியாது, வேணும். ஒரு அளவு இருக்குல்ல. இப்ப ஒரு உணவு செய்யறோம்னா அதுல எவ்வளவு உப்பு போடணுமோ அவ்வளவுதானே போடணும்.
நான் உப்பே போடக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஆனா உப்பு தேவைங்கிறதுக்காக ஒரு கை எடுத்து அப்படியே தூக்கி கொட்டின ஒரு சின்ன சட்டியில அப்படிதான் இன்னைக்கு இருக்கு. எவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு நான் கேட்கிறேன், எந்த சாலைகள்ல எந்த சாலையாவது உருப்படியா இருக்குதா? அந்த சாலைகள்ல நீங்க நடந்து போகும்போது உங்களுக்கு ஆத்திரம் வருதா, கோபம் வருதா? அதுக்கு பதிலாக என்ன ஆயிட்டீங்க? சகிச்சு போக பழகிட்டீங்க. குடிநீர் நல்லா வரலையா, சாக்கடை நீர் கலந்து வருதா, கழிவு நீர் கலந்த குடிநீர் வருதா, சகிச்சு போயிட்ட. அதை பத்தியெல்லாம் இன்னைக்கு யாராவது பேசுறியா? பேசல. இப்படிதான் பிக் பாஸ் ஒன்று நடத்திட்டு இருந்தாங்க. அது அந்த பிக் பாஸ் நடக்கிறப்ப நான் வேலை செய்கிற ஒரு ஒரு இடத்துல நான் நின்று அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிற நேரத்தில் ஒரு ஒரு குறைந்தது 1.5 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். அந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டில் காலை 11 மணி, இங்கிட்டு நம்ம கட்டடம் நடந்துகிட்டு இருக்கு, அந்த கட்டடத்துக்கு வெளியில் நின்று நம்ம அந்த வேலையில கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 1.5 மணி நேரமா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி காலையில 11 மணிக்கு ஒரு 5-6 பெண்கள் உட்காந்து பேசுறாங்க. பேசலாம், ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் ஒரு ஒரு நிகழ்ச்சியை பத்தி பேசலாம். அதையே தலைப்பு செய்தி எடுத்து அதையே தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளா எடுத்து, இடையில கூட ஒரு காமெடியா கூட ஒன்று கேள்விப்பட்டோம். ஒருத்தவங்க வேகமா பதறி போய் ஆட்டோவை நிறுத்தி இருக்கிறாங்க. வேகமா நான் வீட்டுக்கு போன உடனேப்பா, ஐயோ அவசரம்பா, அவளை இன்னைக்கு கொன்றுவாங்கப்பா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி, நீ சீக்கிரம் போப்பா சீக்கிரம் போப்பான்னு கடைசியில் அவர் வீட்டுக்கிட்ட போய் அந்த ஆட்டோவை நிற்கும் போது தான் தெரியுது, நிப்பாட்டும் போது தான் தெரியுது அது சீரியல்ல வர்ற கொலை. முதல் நாள் அந்த சீரியலை அப்படி நிறுத்திட்டான். கொலை செய்ய வர்றாங்க, அவளை கொலை செய்ய வர்றாங்க, அப்படி நிறுத்திட்டான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த தொடர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் நிறுத்துவான். ஏன்? அப்பதான் நீ அடுத்த நாள் உட்காருவ, வேக வேகமா விழுந்தடிச்சு ஓடி வருவ. எதுக்காக நிறுத்துறது? அந்த அளவுக்கு ஒரு ஆட்டோக்கார்ட்ட ஏதோ இயல்பாகவே ஒரு கொலை நடக்க போவதா அந்த அளவிற்கு உணர்வசப்பட்டு வேகமா போகணுங்கிறதுல இவ்வளவு ஒரு கிறுக்குத்தனமா, கேணத்தனமா, கோமாளித்தனமா. இன்றைக்கு குறிப்பா சொல்லணும்னா தமிழ் சமூகத்தினுடைய, தமிழ் இனத்தினுடைய ஒரு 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 அறிவை எப்படி ஆகி போயிடுச்சுன்னா கேளிக்கைகளுக்கு. அதனாலதான் இந்த இன்னைக்கும் பாருங்க, ஒரு நடிகர் வந்து புகழ்ல இருந்தாருன்னா அவர் ஆண்டலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் எதுக்கு வருது? அந்த தைரியம் எங்க இருந்து வருது? ஏனெல்லாம் இவன் திரை கவர்ச்சிக்கும் கேளிக்கைகளுக்கும் மட்டுமே நாட்டம் கொண்டவன், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல எல்லா நிறுவனங்கள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதா, அங்க ஒரு ரெண்டு குழுவா இருப்பாங்க. தலைமை ஆசிரியர் ஒரு குழு, உதவி தலைமை ஆசிரியர் ஒரு குழுவா இருப்பாங்க, ஆசிரியர்களுக்குள்ள ரெண்டு குழுவா இருப்பாங்க. இது இயல்பு, இதை மாற்ற முடியாது, எல்லா இடத்துலையும் இருக்கும் அது. ஆனா இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சி தொடர் நடத்துகிற ஒரு விஷயத்துல இது நடந்துருச்சுன்னு சமூக ஊடகங்கள் அது இது செய்தித்தாள்கள் எல்லாத்துலயும் இதுதான் பிரச்சனையா? நாட்டின் பிரச்சனையா? மீனவனை புடிச்சிட்டு போயிட்டான் சிங்கள, திருப்பி அனுப்பும் போது அபராத தொகை விதிக்கலாம், படகை புடுங்கிட்டு விதிக்கலாம், சிறை தண்டனை படுத்தலாம். ஆனா மொட்டை அடிச்சு அனுப்பியிருக்கான். யாராவது இதை பத்தி பேசுறோமா? எது தேவை எது தேவையில்லை அது ரொம்ப முக்கியம். எது தேவை? பிரியங்காவுக்கு மணிமேகலைக்குள்ள பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க. இது தனிப்பட்ட ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. ஆனால் இங்கு தனிப்பட்ட இரண்டு அரசுகளுக்குமான பிரச்சனை, மீனவர்களுக்கான பிரச்சனை. மொட்டை அடிக்க விட்டு அனுப்பியிருக்கான். எவ்வளவு அசிங்கம் பாரு. அதை பத்தி இன்றைக்கு எத்தனை பெண்கள் பேசுறீங்க? பெண்களுக்கு எப்படி இந்த மாதிரியான அரசியல்லாம் என்னைக்கு பெண்களிடத்துல வரப்போகுது?
மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டா பூத்து போயிடுறீங்க. உட்காந்து சீரியலை பார்த்துட்டு அதை பத்தி உட்காந்து பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு, உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. இது ஒரு தேசிய பிரச்சனையா சர்வதேச பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்க. எதற்கெல்லாம் கோபம் வரணும்? மதுவை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு இன்றைக்கு வரைக்கும் அதை பத்தி பேசாத இருக்கக்கூடிய அரசுகள் மீது, ஆட்சியாளர் மீது, முதலமைச்சர் மீது கோபம் வரணும். வரல. வேங்க வயல்ல இன்னைக்கு நீர் தொட்டியில மலத்தை கலந்தான், இன்னைக்கு வரைக்கும் அதை யாரும் கூட தெரியாதுன்னு இந்த காவல்துறை சொல்லுது, இந்த அரசாங்கம் சொல்லுது, இந்த அதிகாரிகள் சொல்றாங்க. நல்லா படிக்கக்கூடிய திறன் இருந்தும் உங்க பிள்ளைங்க நீட் தேர்வு தாண்டி தான் மருத்துவர் ஆக முடியல, அந்த கவலை உனக்கு கிடையாது. ஆனா பிரியங்காவும் மணிமேகலையும் அது உங்களுக்கு இப்ப பிரச்சனை, அது உங்களுக்கு கவலை இப்ப இல்லையா? பிரியங்கா ஒரு இடத்துல நிறுவனத்துல வேலை பார்க்கறாங்க, மணிமேகலை ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கறாங்க. அந்த வேலை பார்க்கிற நிறுவனத்துல அந்த வேலை செய்யற இடத்துல அவங்களுக்குள்ள பிரச்சனை. அதை போட்டு பிரியங்கா தான் சிறந்தவர், மணிமேகலை தான் சிறந்தவர், மணிமேகலை இருக்கிற இடத்துக்கு எப்படி பிரியங்கா வரலாம்? இது மக்கள் கருத்து. அதை கொண்டு மைக் வச்சுட்டு கேட்கறான் ஒருத்தட்டியா. அதே மைக் வச்சுட்டு இந்த மகளிர்கிட்ட எல்லாம் வந்து இந்த நாட்டின் நிலவரத்தை கேட்டா யாருக்கா சொல்ல தெரியுதா? அப்ப என்ன அரசியல் அறிவற்று இருக்கீங்க இல்லையா? அதை மேம்படுத்திக்கிறதுக்கு எத்தனையோ வலைவொலிகள் இருக்கு, எத்தனையோ வலைஒலிகள் அதை சொல்லிக் கொடுக்குது, கருத்துக்களை சொல்லிக் கொடுக்குது, தத்துவங்களை சொல்லிக் கொடுக்குது. ஆனா அதுக்கெல்லாம் பார்க்க மாட்டோம். அதெல்லாம் பெரிய அளவுல வியூஸ் போறதில்லை. அதான் சொல்றேன், முழுக்க முழுக்க இந்த தமிழ் இனம், தமிழ் தேசிய மக்கள் கேளிக்கைகள்ல. அதனாலதான் பாருங்க, ஈழத்துல கூட அந்த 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 விடுதலை போராட்டத்தை முடிவிற்கு கொண்டு வந்த 2009க்கு பிறகு பல சினிமா திரைப்பட நட்சத்திரங்களை வைத்து அங்க நிகழ்ச்சிகளை நடத்துறான், கலை நிகழ்ச்சிகளை நடத்துறான். ஏன்? கேளிக்கைகளுக்கு அவர்களையும் ஆட்படுத்தணும், தமிழ்நாட்டு மக்களை போல அவர்களையும் அதுக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா தலைவர் அங்க இருந்தப்ப அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக, அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மே மாதமும் நவம்பர் மாதமும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்த அந்த மேயும் மாவீரர் நாளை நாம் அனுசரிக்கக்கூடிய நவம்பரில் மட்டும் குறிப்பாக அந்த கலை நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா கேளிக்கைகளுக்கு அடிமையாக்கணும், அவ்வளவுதான். இனி எதுல எல்லாம் அடிமையாவையோ அதை அடிமையாக்குவான். ஆண்கள்லாம் மதுவுக்கு அடிமை, பெண்கள்லாம் தொலைக்காட்சி தொடருக்கு அடிமை, அவ்வளவுதான். ரெண்டு முடிஞ்சு போச்சு. இதுல எத்தனை மணி நேரங்கள் செலவாகுது, மனித ஆற்றல் வீணாகுது. இதை பத்தியெல்லாம் பேசுற காணொலிகளை என்னைக்காவது நம்ம பார்த்துருக்கோமா? அதையெல்லாம் இந்த பெண்கள் அதையெல்லாம் எடுத்து பார்க்கறாங்களா? ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் இன்னைக்கு பேசுபொருள். அமெரிக்கா போயிட்டு வந்தாரே முதல்வர், ஏதோ முதலீட்டை இழுத்துட்டு வரேன்னு சொன்னாரே, என்ன முதலீட்டை இழுத்துட்டு வந்தாரு? இதனால நம்ம பிள்ளைகளுடைய தரம் உயருமா? வேலையின்மை அப்படிங்கிறது போக்குமா? விவசாயம் வளருமா?
எதை பத்தி நம்ம கவலை இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டில் உள்ள கவலை என்ன? பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் உள்ள பிரச்சனை. எந்த டிவி தொடர்லையாது சமாதானத்தை குறித்து பேசுறானா? அறிவாற்றலை பத்தி பேசுறானா? ஒன்று, ஒரு தொடர்ல மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை. ஒரு தொடர்ல என்ன நடக்கும்னா, மாமியார் நல்லவளா இருப்பா, மருமக கெட்டவளா இருப்பா. இன்னொரு தொடர்ல மருமக கெட்டவளா இருப்பா, மாமியார் நல்லவளா இருப்பா. இப்படி மாத்தி மாத்தி இருக்கும். இங்கிட்டு மாமியார் சரினா அங்கிட்டு மருமக தப்பு, அங்கிட்டு மருமக சரினா அங்கிட்டு மாமியார் தப்பு. இதையே பார்த்து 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 பழகி வீட்டுல மாமியார் மருமக சண்டை. இதுக்காகவா நீங்க தொடர் பார்க்குறீங்க? இதுக்காகவா தொடர் நடத்திக்கிட்டு இருக்காங்க? என்றைக்குமே பாருங்க, ஒரு எதிர்மறையான விஷயம்தான் வந்து போய் சேரும், நல்ல விஷயம் போய் சேராது. நீ மாமியாரையும் மருமகளையும் ஒற்றுமையா இருக்கிற மாதிரி காமிச்சா அந்த தொடர் ஓடாது, பார்க்க மாட்டேன். அப்ப என்ன, எதிர்மறையான விஷயங்களையே ஏற்றுக்கொண்டு உட்படுத்தப்பட்டு பழக்கப்பட்டு விட்டீங்க. அந்த பழக்கம்தான். இப்ப மகளிர்லாம் வந்து ஆண்களை குறை சொல்லாதீங்க, சரக்கு அடிச்சுட்டு கவுந்து கிடக்கான்னு. அவன் அதுல போதையில இருக்கிறான்னா நீங்க இந்த போதையில இருக்கிறீங்க. உங்க வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை பாருங்க. உங்க வீட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணும், உங்க பிள்ளை படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேலை கிடைக்கணும், வேலை வாய்ப்பு வரணும், குடும்பத்தை எப்படி முன்னேற்றலாம், எப்படி சிக்கனமா செலவழிக்கலாம், எப்படி பணத்தை பெருக்கலாம், எப்படி சிறு சேமிப்பா சேமிக்கலாம், எப்படி தங்கம் வாங்கலாம், எப்படி நகை வாங்கலாம், எப்படி இடம் வாங்கலாம், குடும்பத்தை எப்படி முன்னேற்றலாம்னு ஒரு 5 பேர் உட்காந்து பேசி நம்ம பார்த்ததில்லை. ஆனால் இந்த டிவி தொடர்களையும் நடிகர்களையும் நடிகைகளையும் கேளிக்கைகளை மூழ்கி போன ஒரு சமூகமாக இருக்கிறோம். திருந்திக் கொள்வோம். பிரியங்கா மணிமேகலை பிரச்சனைகளை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் பொதுவான பிரச்சனைகள் வலைஒலிகள்ல, செய்தித்தாள்கள்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் காட்ட வேண்டிய தலைப்பு செய்திகள்லாம் வேறையா இருக்கும் என்று தான் நம்முடைய கருத்தை தவிர, நான் பிரியங்காவை பற்றியோ மணிமேகலை பற்றியோ இதில் யார் சிறந்தவர்கள், யார் வந்து தப்பு பண்ணாங்க, யார் தப்பு பண்ணலைன்னு சொல்ல வந்த நீதிபதியோ இது நீதிமன்றமோ கிடையாது. ஒரு தனி மனிதர் பிரச்சனை, அது தனிப்பட்ட பிரச்சனையை பாருங்கள், பொது பிரச்சனை பற்றி விவாதிங்கள். இன்னும் சொல்ல போனால் பெண்கள் இன்னும் அரசியலை உட்கொள்ள வேண்டும், அரசியல் ஞானம் பெற வேண்டும். இது போன்ற கேளிக்கைகளை விட, கேளிக்கைகள் தேவை, ஆனால் கேளிக்கைகளை விட நாம் இருக்கிற சமூகம், நமது குடும்பம், நமது குடும்பத்தின் வளர்ச்சி, நமது ஊரின் வளர்ச்சி, நமது மாநிலத்தின் வளர்ச்சி, நமது ஒன்றிய அரசின் வளர்ச்சி அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர முழுக்க முழுக்க கேளிக்கைகளிலே அடங்கி போவது கோமாளித்தனம். இங்கு குக் வித் கோமாளி அல்ல, மக்கள் தான் கோமாளி. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.